வாழ்க வளமுடன்.
வாழ்க வ- வாழ்க வளமுடன்.
சுகர் மாத்திரை சாப்பிடுறீங்களா?
ஆ, சுகர் மாத்திரை.
அப்ப லட்டு வேண்டாம். ஆ?
மக இருக்கால, நான் சாப்பிடுறேன் என் மக.
அதெல்லாம் எத்தனை லட்டும் சாப்பிடலாம். யாருக்கு கொடுத்துருவீங்களா போற வழியில?
ஆ ஆஹா, என் மக சின்ன பிள்ளைய கேட்டா.
உங்க பேர் என்ன?
என் பேர் பாண்டியம்மா.
பாண்டியம்மாவா?
ஆ,
பேரு பாண்டியம்மாவா? பேரு எப்படி கூப்பிடுவாங்க?
நன்னின்னு கூப்பிடுவாங்க.
நன்னி.
ஆ, நன்னிண்டா கறி கேட்ட அழுத நான் சின்ன பிள்ளையில.
அதான் நன்னின்னா என்ன? சரி.
காக்கா கறியை சுட்டு கொடுத்தாங்களாம்.
ஆ ஆ சரி.
காக்காவை சுட்டு. அப்போ உன் பேர் நனித்தேவர் அப்படின்னு பேர் வச்சுட்டாங்க.
ஆ தேவர் உங்க வீட்டுக்கு வந்திருக்காரா?
ஆமா, நெடுங்குளத்துல தேவர் இருந்திருக்காரு.
ஆ ஆ ஆ
எங்க வீட்டுக்கு எங்க வீட்டுக்கு சொலகு வாங்க வந்திருக்காரு.
ஆ ஆ
சொலகு வாங்க வரவும் எங்க ஐயா கதை போடுவாரு.
சரி.
பப்புன்னு நாடகத்துல டான்ஸு கறிக்கு பப்புனா இருந்தாரு.
ஆ சரி.
நல்லா நாடகம்லாம் நடிச்சாரு.
ஆ
அப்போ இது பேசிக்கிட்டே இருக்கையில காலு கையெல்லாம் எனக்கு வீங்கவும் கறி கேட்டு அழுது அழுகவும் காக்காயை சுட்டு கொடுத்துட்டாங்க.
ஆ ஆ ஆ
அது காக்காயை சுட்டு திங்கவும் கால் கையெல்லாம் வத்தி போச்சு.
பத்தி போச்சு.
வத்து போக அப்போ இனிமே உன் பேர் நனித்தேவர் அப்படின்னு பேர் வச்சுட்டாங்க.
ஆ ஆ
நன்னின்னாத்தே தெருவுக்குள்ள தெரியும், பாண்டியம்மாட்டா தெரியாது.
ஆ தெரியாது.
ஆமா.
அது நன்னிக்கு பின்னாடி ஒரு கதை இருக்கு. அது தேவரே வச்சிருக்காரு. ஆ? ஆ, பரவாயில்ல. முத்துராமலிங்க தேவரை பார்த்திருக்காரு உங்க அப்பா.
ஆ ஆ, நன்றி சார்.
ஆ?